வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பகல்காமில் பைரசன் பள்ளத்தாக்கை அலசி ஆராய்கிறது இந்திய ராணுவம். பயங்கரவாதிகளின் தடயங்களை கண்டறிந்து வேட்டையாடும் பணி தீவிரம். பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்தது இந்தியா. கப்பல்களிலிருந்து கடல் இலக்குகளை தாக்கி தகர்க்கும் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியது இந்திய கடற்படை. INS Surat போர் கப்பலில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை கச்சிதமாக இலக்கை தாக்கியதாக தகவல். தமிழ்நாட்டிற்கு தொழில், வர்த்தகம், மருத்துவ ரீதியாக வந்த பாகிஸ்தானியர்களின் விவரங்கள் சேகரிப்பு. நாளைக்குள் பாகிஸ்தானியர்களை தமிழகத்திலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை. இந்தியாவில் 4 நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா புறப்பட்டார் துணை அதிபர் JD வான்ஸ். இருதரப்பு உறவுகள் குறித்த பிரதமர் மோடியுடன் சந்திப்பு மற்றும் டெல்லி, ஜெய்ப்பூர், ஆக்ரா நகரங்களுக்கு சென்று திரும்பினார். ஜம்மு காஷ்மீரின் உதம்பூரில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை. தாக்குதலில் ராணுவ வீரர் ஒருவர் வீரமரணம். காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீதான தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து திருப்பதி மலையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பக்தர்கள் கூடும் முக்கிய இடங்கள், சந்திப்புகள் ஆகியவற்றில் தேவஸ்தான விஜிலன்ஸ் துறையினர், போலீசார் தீவிர கண்காணிப்பு. காஷ்மீரின் பந்திபோராவில் லஷ்கர் இ தொய்பா இயக்கத்துடன் தொடர்புடைய 4 பேர் கைது. காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களை தாக்கும் நோக்கில் சதித்திட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ததாக போலீசார் விளக்கம். டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்திற்கான பாதுகாப்பை திரும்ப பெற்ற போலீசார். இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் தூதரகம் முன்பு இருந்த தடுப்புகள் அகற்றம். இந்தியாவுடன் பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் ஏவுகணை சோதனைக்கு தயாராகி வரும் பாகிஸ்தான். கராச்சியில் ஏப்ரல் 24, 25 ஆகிய தேதிகளில் கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை சோதனை நடத்த ஆயுத்தம். பகல்காமில் 26 பேரின் உயிரை பறித்த பயங்கரவாதிகளை பிடிக்க தீவிர நடவடிக்கை. பயங்கரவாதிகள் குறித்து துப்பு கொடுத்தால் ரூபாய் 20 லட்சம் பரிசு என காஷ்மீர் காவல்துறை அறிவிப்பு. சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் நிச்சயம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் உண்டியல் 25 நாட்களில் நிரம்பியது. 1.47 கோடி ரூபாயை காணிக்கையாக செலுத்திய பக்தர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.